கமலாஸ் ஃபேண்டஸியிலிருந்து ஒரு முக்கியமான மகத்துவமான பதிவு தாங்க பார்க்க போகிறோம் அது என்ன பதிவு அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் தன்தைரஸ் நாள் எந்த நாளில் வருது எந்த தேதியில வருது அந்த தேதியில் எந்த நேரத்தில் குறிப்பிட்ட நேரத்தில் நம்ம லக்ஷ்மி குபேர பூஜை அந்த நேரத்தில் நம்ம ஆரம்பித்தோன்னா நமக்கு நிறைய பலன்கள் உண்டுங்க ஸோ அந்த நேரம் பூஜா முகூர்த்தம் அந்த நேரம் தன்தேரஸ் நாளில் எந்த நேரத்தில் நம்ம செய்யணும் நம்ம எப்படி லக்ஷ்மி குபேர பூஜையை எளிமையான முறையில் பூஜை செய்யணும் இந்த மாதிரி லக்ஷ்மி குபேர பூஜை செய்கிறனால நமக்கென்ன பலன்கள் போன்ற அனைத்து தகவலும் இந்த வீடியோவில் தெல்ல தெளிவாக இருக்குங்க ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள் இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க பக்கத்தில் வர பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள் அப்போ தான் நான் போடுற பதிவு உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வருங்க சரி இந்த வருஷம் தன்தேரஸ் நாள் எந்த நாளில் வருது அப்படின்னு பார்க்கலாங்க அக்டோபர் பதினெட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை அன்னைக்கு வருதுங்க ஐப்பசி ஒன்று இங்கிலீஷ்லேயும் சொல்கிறேன் அக்டோபர் ஃபஸ்ட் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் சேட்டர்டே ஐப்பசி ஒன்று அந்த அன்னிக்கு த்ரையோதி திதி மதியம் இரண்டு மணி இருபத்தி நான்கு நிமிடத்துக்கு ஆரம்பித்து மறுநாள் பத்தொம்போதாம் தேதி மதியம் மூன்று மணி நான்கு நிமிடம் வரைக்கும் இருக்குங்க தன்தேரஸ் பூஜா முகூர்த்த நேரம் பதினெட்டாம் தேதி இரவு ஏழு மணி பதினாறு நிமிடத்துக்கு ஆரம்பித்து இரவு எட்டு மணி இருபது நிமிடம் வரைக்கும் நம்ம இந்த தன்தேரஸ் நாளில் லக்ஷ்மி குபேர பூஜை ஆரம்பித்தோன்னா அதாவது அந்த அன்னைக்கு லக்ஷ்மி குபேர பூஜை ஆரம்பித்தாங்கன்னா நாற்பத்தெட்டு நாள்கள் அப்படியே தொடர்ந்து செஞ்சுட்டு வரணுங்க இந்த வட இந்தியர்கள்லாம் பார்த்திங்கன்னா இந்த தந்தேரஸ் நாளில் தான் லக்ஷ்மி குபேர பூஜையை ஆரம்பிப்பாங்க அப்படியே நாற்பத்தெட்டு நாட்கள் நாள்கள் தொடர்ந்து செய்வாங்க இந்த மாதிரி நாற்பத்தெட்டு நாட்கள் தொடர்ந்து நம்ம பூஜை செஞ்சோன்னா நமக்கு அதி பலன்கள் உண்டுங்க அதீத பலன்கள்னே சொல்லலாம் ஏன்னா லக்ஷ்மி குபேர பூஜை செஞ்சோன்னா செல்வ வளத்துக்கும் அஷ்ட ஐஸ்வர்யத்திற்கும் தனதானியத்திற்கும் பஞ்சமே இருக்காதுங்க தன்தேரஸ் நாள் உருவான கதையை இப்போ நம்ம பார்க்கலாங்க அதாவது தேவர்களும் அசுரர்களும் ஒரு தடவை பார்க்கடலை கடைஞ்சாங்களாம் அப்படி கடையும் போது லக்ஷ்மி தேவியும் மகாலட்சுமி தாயாரும் குபேரரும் ஒன்றாக இணைஞ்சு வந்திருக்காங்க ஒன்றாக இணைஞ்சி வந்த நாளில் தான் லக்ஷ்மி குபேரர் அப்படின்ற நம்ம பூஜையை அன்னைக்கு செய்கிறோங்க லக்ஷ்மியும் குபேரரும் ஒன்றா வந்த தான் தன்தேரஸ் நாள் அந்த நாளில் தான் தன்தேரஸ் நாளில் தான் லக்ஷ்மி குபேர பூஜையை செஞ்சால் ரொம்ப விசேஷம்ட்டு செய்கிறாங்கங்க இதுதான் தன்தேரஸ் நல்ல லக்ஷ்மி குபேர பூஜை செய்கிறதுக்கான முக்கியத்துவங்கள் இப்போது லக்ஷ்மி குபேர பூஜை நம்ம எப்படி செய்யணும் அப்படின்றத பார்க்கலாங்க லக்ஷ்மி குபேர பூஜைக்கு முக்கியமாக ஒரு மனை எடுத்துக்கணும் மனை எடுத்துட்டு அதில் கோலம் போடணுங்க பாருங்கள் ஸ்லைட் ஷோவில் உங்களுக்கு கோலம் காட்டியிருக்க அந்த மாதிரி ஒரு கோலம் போட்டுக்கணுங்க அது வந்து லக்ஷ்மி குபேர கோலம் அதுக்கு மேலே நீங்கள் என்ன பண்ணலான்னா பச்சை நிறத்தாலான துணியை மனை மேலே போட்டு உங்கள் கிட்ட லக்ஷ்மி குபேர சிலை இருந்தால் அந்த சிலையை வைக்கலாம் இல்லை என்கிட்ட படம் தான் இருக்குது அப்படின்னா படமும் வைக்கலாங்க படத்தை வச்சுட்டு ரெண்டு பக்கம் குத்து விளக்கு வச்சிடணுங்க வச்சுட்டு நவதானியம் ஒரு வாழையில் விரித்து அதில் நவதானியம் நீங்கள் வைக்கணுங்க நவதானியம் ரொம்பவும் விசேஷமானது ரொம்பவும் சிறப்பும் கூடுங்க முக்கியமானது நம்ம லக்ஷ்மி குபேரருக்கு அதில் நீங்கள் நவதானியம் வைக்கணும் அதுக்கு மேலே உங்ககிட்ட குபேர எந்திரம் இருந்தால் அது பாருங்கள் ஸ்லைட் ஷோவில் காட்டுறேன் பார்த்திங்களா அந்த மாதிரி குபேர எந்திரம் இருந்தால் அந்த நவதானியம் மேலே வைக்கலாங்க அப்படி உங்கள் கிட்ட குபேர எந்திரம் இல்லைன்னா நீங்கள் கையால் கோலம் மாதிரி நீங்கள் போடலாங்க இந்த நம்பரை அப்படியே பார்த்து போடணும் குபேர எந்திரம் மேலே காயின்ஸ் வைக்கணும் அது ஒரு ரூபா காயின்ஸாக இருக்கலாம் அஞ்சு ரூபாய் காயின்ஸாக இருக்கலாம் பத்து ரூபா காயின்ஸாக இருக்கலாம் ஆனால் ஒரே மாதிரி காயின்ஸாக ஒன்பது இடத்துல வைக்கணும் நம் இந்த ஸ்லைட் ஷோவில் வருது பார்த்திங்களா ஆனால் அந்த நம்பரை மறைக்கக்கூடாது நம்பரை மறைக்காமல் அது பக்கத்தில் தான் வைக்கணும் காயின்ஸ் மேலே சந்தன குங்குமம் இட்டு அந்த காயின்ஸ் மேலே பூ வைக்கணும் புஷ்பம் வைக்கணும் என்ன புஷ்பம் வைக்கலாம் வாசனை மலர்கள் மல்லிகைப்பூ முல்லைப்பூ அரளிப்பூ ரோஜாப்பூ அந்த மாதிரி வாசனை மலர்கள் நம்ம லக்ஷ்மி குபேரரோட படத்துக்கும் போட்டுட்டு இந்த காயின்ஸ் மேலேயே நம்ம ஒன்று ஒன்றா வைக்கணுங்க வச்சுட்டு என்ன நெய்வேத்தியம் பார்த்திங்கன்னா வெத்தலை பாக்கு பழம் முக்கியமாக பழங்களில் பார்த்தீங்கன்னா மாதுளை பழம் நீங்கள் வைக்கலாம் நெல்லிக்கனியும் வைக்கலாங்க நம்ம லக்ஷ்மிக்கு ரொம்ப உகந்தது நெல்லிக்கனியும் வைக்கலாம் அதுக்கப்புறம் நீங்கள் ஊதுபத்தியெல்லாம் காட்டணுங்க ஊதுபத்தியெல்லாம் காட்டிட்டு முதல்ல நம்ம பிள்ளையார பிடிச்சி வைக்கணுங்க எனக்கு இந்த பூஜை நல்லபடியாக நடக்கணும் அப்படின்னு நீங்கள் பிள்ளையார வேண்டிக்கணும் அதுக்கப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா குபேர ஸ்ரீ மகாலக்ஷ்மியோட மந்திரம் சொல்லணுங்க என்ன மந்திரம் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா திருமால் மார்பில் வாழும் லக்ஷ்மி ஸ்ரீ வைகுண்டம் ஆளும் லக்ஷ்மி தேவர்கள் போற்றும் மகாலக்ஷ்மி திருவருள் புரிய வீட்டுக்கு வா அப்படின்னு நீங்கள் சொல்லணும் குபேர பகவானை மனதார அப்படியே பிரார்த்தனை செஞ்சுக்கணுங்க இப்போ நம்ம குபேர ஸ்லோகத்தை அடுத்தது சொல்லணும் ஓம் எக்ஷாய குபேராய வைஷ்ரவனாய தன தானியாதிபதையே தன தானிய சம்ருத்திமே மே தேஹி தாவய நமோ நமஹ அப்படின்னு நம்ம சொல்லணுங்க இந்த பிள்ளையார பிடிச்சி வைக்கும்போதே நீங்கள் உங்கள் குலதெய்வத்தையும் வேண்டிக்கணும் உங்கள் முன்னோர்களையும் வேண்டிட்டு தாங்க இந்த பூஜையை ஆரம்பிக்கணும் அடுத்தது நீங்கள் என்ன சொல்லணும்னா ஸ்ரீ குபேர பகவானிடம் துன்பங்கள் நீங்கி நிலையான செல்வத்தை தருமாறு குபேரன் போற்றியை படித்து கொண்டு நாணயங்களை மொத்தமாக அப்படியே தட்டில் சத்தம் கேட்குமாறு அதே தட்டில் அள்ளி அள்ளி போடணும் நீங்கள் அந்த நூற்றி எட்டு காயின்ஸ் இருக்குது பார்த்தீங்களா அதை தட்டில் மொத்தமாக குவிச்சு வச்சு நல்ல சத்தத்தை ஒரு மூணு தடவை அஞ்சு தடவை எழுப்பணும் எழுப்பிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்கன்னா ஒவ்வொரு நாணயமாக எடுத்து அந்த நூற்றி எட்டு காயின்ஸ் வந்து ஒரு ரூபாய் காயின்ஸாக இருக்கலாம் அஞ்சு ரூபா காயின்ஸாக இருக்கலாம் பத்து ரூபா காயின்ஸாக இருக்கலாம் இல்லை லக்ஷ்மி குபேரர் காயின்ஸ் வச்சுருப்பாங்க அதுவாக இருக்கலாம் வெள்ளி காயின்ஸாக இருக்கலாம் தங்க காசாக இருக்கலாம் எந்த காசாகவும் இருக்கலாங்க இப்போ அந்த நாணயத்தை ஒன்று ஒன்றா எடுத்து நம்ம குபேர் லக்ஷ்மி குபேரரோட படத்தோட அவரோட காலில் நம்ம சமர்ப்பிக்கணும் ஒவ்வொரு காயின்ஸாக எடுத்து அலகாபுரி அரசே போற்றி அப்படின்னு ஒரு காயின்ஸ் எடுத்து போட்டு போடணுங்க அடுத்தது ஆனந்தம் தரும் அருளே போற்றி இன்ப வளம் அழிப்பாய் போற்றி அப்படியே ஒன்று ஒன்றா நூற்றி எட்டு போற்றிக்கு நம்ம ஒன்று ஒன்றா சொல்லிகிட்டே போடணுங்க இந்த நூற்றி எட்டு குபேர போற்றியை நான் இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேங்க அதை பார்த்து நீங்கள் படித்து பூஜை செய்யலாங்க இந்த மாதிரி தாங்க நம்ம அந்த நூற்றி எட்டு காயின்ஸும் பூஜை பண்ணணும் இந்த மாதிரி நம்ம பூஜை பண்ணிவிட்டு அடுத்து என்ன பண்ணணுன்னா நெய்வேத்தியம் நெய்வேத்தியத்தில் நீங்கள் சர்க்கரை கலந்த பால் இல்லை பால் பாயாசம் ரொம்ப முக்கியமானதுங்க இதை வச்சு தான் நீங்கள் நெய்வேத்தியம் பண்ணணும் இதெல்லாம் வச்சுட்டு பூஜை பண்ணிவிட்டு இந்த ஸ்லோகம் சொல்லி முடித்தவனே தூப தீப ஆராதனை காட்டி லக்ஷ்மி குபேரர்கிட்ட உங்கள் கோரிக்கைகளை நீங்கள் வச்சு சாமி கும்பிட்டுக்கணுங்க இந்த பூஜை முடிஞ்சவனே அந்த பிரசாதத்தை உங்கள் குடும்பத்தில் உள்ளவங்க எல்லோரும் சாப்பிட்லாங்க அது மட்டும் இல்லாமல் இந்த பூஜை முடிஞ்சவனே சுமங்கலிகளை கூப்பிட்டு ஒன்று மூன்று ஐந்து என்ற எண்ணிக்கையில் நீங்கள் மங்கள பொருட்கள் கொடுக்கலாங்க மங்கள பொருட்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா வெத்தலை பாக்கு பழம் புஷ்பம் மஞ்சள் குங்குமம் தாலி கயிறு உங்களால் முடிஞ்சால் ஜாக்கெட் பிட்டோ ப்ளவுஸ் பிட்டோ நீங்கள் வச்சு கொடுக்கலாங்க இந்த மாதிரி தான் லக்ஷ்மி குபேர பூஜை செய்யணுங்க இந்த பதிவில் உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கேளுங்கள் கண்டிப்பாக நான் பதில் தரேன் இந்த பதிவு உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க உங்கள் உற்சார் உறவினருக்கு ஷேர் பண்ணிவிடுங்க அடுத்த ஒரு நல்ல பதிவோடு சந்திக்க வரே